வாங்க முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாமா? ஒரு 6 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 15, மீடியம் சைஸ் தக்காளி 2, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 1/4 கப்புக்கு அதிகமாக துவரம்பருப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, ஒரு 2 முருங்கைக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைஸ் புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் துவரம்பருப்பை அலசிட்டு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டை சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் வெந்தயம் சேர்க்க மறந்துட்டேன். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதும் நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறம் காஞ்ச மிளகாவை ஒரு 4 கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 தக்காளியை வந்து நீல வாக்கில் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க, வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்க துவரப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா கிளறி விடுங்க, இருக்கட்டும். கலந்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம ஆல்ரெடி வந்து தக்காளி வதங்க உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இங்கே பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருதுங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா புளி, அதை கரைச்சி இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கலக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு மூடி ஒரு விசில் மிதமான சூடில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் தாங்க விடணும், இல்லைன்னா முருங்கைக்காய் குழஞ்சிரும். விசில் வந்ததும் ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் லைட்டாக கொதிக்க வைங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. சூப்பராக இருக்குங்க இது. சூடான சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க சாப்பிடலாம்.